ஐயா உண்டு. அன்பு கொடி மக்களே, நமது ஐயா அருளிய அகிலத்திரட்டு அம்மானை ஒன்றே ஒன்றுதான். அது இன்று நம் வழக்கத்தில் இருப்பது. ஆனால் சில குழப்பவாதிகள் தங்கள் சுயலாபத்திற்காக போலியான ஒரு ஏட்டை மக்கள் மத்தியில் திணிக்க முயற்சிக்கும் இந்த வேளையில் இறைவனோ தான் அருளிய ஏடு ஒன்றே ஒன்றுதான், மீதமுள்ள அனைத்து ஏடுகளும் போலியானது என்பதை மக்களுக்கு உணர்த்த வேண்டும் என்று அவர் ஒரு உண்மையை வெளிப்படுத்தி இருக்கிறார். RT Sivakumar ஐயா வெளியிட்ட ஏடு மற்றும் சென்ற திசை வென்ற பெருமாள் ஐயா வெளியிட்ட ஏடு இரண்டு ஏடுகளுமே போலியானது. ஏனெனில் இவர்கள் இருவரும் வெளியிட்ட ஏட்டில் இராமாயண பகுதி வரும் இடத்தில் அகிலத்திரட்டில் உள்ள பல வரிகளை நீக்கிவிட்டு ராம நாடக கீர்த்தனைகள் என்ற அருணாச்சல கவிராயர் என்பவர் இயற்றிய இராமாயண நூலிலிருந்து பல வரிகளை விருத்தங்களை வெட்கமே இல்லாமல் திருடி வரி பிறழாமல் காப்பி எடுத்து அப்படியே எழுதி வைத்துள்ளார்கள். அந்த வரிகளின் சான்று இப்போது உங்கள் பார்வைக்கு காட்டப்படுகிறது. ஒரு பக்கத்திற்கான சான்றுதான் இந்த வீடியோவில் காட்டப்பட்டுள்ளது. ஆனால் 30க்கும் மேற்பட்ட பக்கங்கள் இதுபோல் காப்பியடித்து எழுதப்பட்டுள்ளது. பொய்மை நிலைக்கக்கூடாது என்பதற்காக இறைவன் அன்றே ஏட்டை திருத்தியவரின் புத்தியை குளற செய்து வேறு ஒரு நூலிலிருந்து காப்பியடித்து எழுத வைத்துள்ளார். டி சிவகுமார் ஐயா வெளியிட்ட ஏடு, சென்ற திசை வென்ற பெருமாள் ஐயா வெளியிட்ட ஏடு, இரண்டு ஏடுமே போலியானது என்பதை உணர்த்த இந்த ஒரு சான்று போதுமானது. இன்னொருவரின் நூலில் உள்ள வரிகளை அப்படியே திருடி களவாடி எழுத வேண்டிய நிலை இறைவனுக்கு எப்போதும் ஏற்படாது. மேலும் அவர்கள் புகுத்திய அந்த புகுத்தப்பட்ட வரிகளில் பல கருத்துக்கள் அகிலத்திரட்டின் கருத்துக்கு முரண்பட்ட கருத்துக்களை கொண்டுள்ளது. RT Sivakumar ஐயா அவர்களே, அகிலத்திரட்டின் இராமாயண கதையோடு சம்பந்தமே இல்லாமல் அருணாச்சல கவிராயரின் விருத்தங்கள் உங்கள் ஏட்டில் இடையிடையே இடைச்செருகலாக இருப்பதை உங்களால் உணர முடியவில்லையா? பொருள் மாறுபடுவதை கண்டுகொள்ள முடியவில்லையா? ஒரு தொடர்ச்சியே இல்லாமல் முன்னுக்கு பின் முரணாக உங்கள் ஏட்டில் அருணாச்சல கவிராயர் விருத்தங்கள் அகிலத்திரட்டின் வரிகளுக்கு இடையிடையே இருப்பதை புரிந்து கொள்ள முடியவில்லையா? மக்களே, நாம் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். ஓலைச்சுவடியில் இருப்பதனால் ஒரு ஏடு மூல ஏடு ஆகிவிடாது.
ஓலைச்சுவடியில் இருப்பதனால் ஒரு ஏடு மூல ஏட்டின் பிரதி ஆகிவிடாது. ஓலைச்சுவடி விளக்க உரையாகவும் இருக்கலாம். அது மட்டுமின்றி காப்பி ரைட்டுக்காக வேறு ஒரு நூலிலிருந்து சில வரிகள் சேர்த்தும் சில வரிகள் விலக்கியும் ஏட்டை திருத்தியவர் தனது புரிதலை திணித்தும் ஏற்படுத்தப்பட்டதுதான் சென்ற திசை வென்ற பெருமாள் ஐயா ஏடும் கொட்டங்காட்டு ஏடு என்று அழைக்கப்படும் RT Sivakumar ஐயா வெளியிட்ட ஏடும்.